ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, மூன்று நிமிடம் கேள். ஏழு மணி நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் ஒன்று நடக்கப் போகின்றது. உன் வாழ்க்கை சுமைகள் என் கண்களுக்கு தெரியாமல் அல்ல. ஒவ்வொரு தருணத்திலும் உன் மனம் உடைந்த பொழுது உன்னை கை தாங்கி நிறுத்தியது நான் தான் பிள்ளையே. நீ துவண்டு விழுந்த இடத்தில் உன்னை எழுப்பி நடக்க செய்ததும் நான் தான். அன்போடு அழைத்து கொண்டு வந்து உன்னை நான் கைவிட்டு விடுவேனா என்ன? உன் பயணத்தின் முடிவு வரை என் கரம் உன் தோளில் இருக்கும். என் அருள் உன் வாழ்வை பாதுகாப்பதற்காக பிறந்தது. அதனால் அஞ்சாதே. நீ இப்பொழுது அனுபவிக்கும் துயரங்கள் எல்லாம் உன் கர்மத்தின் பிடி தான் என்பதை நான் அறிவேன். அது உன்னை சோதிக்கவும் உன்னை வலுவானவராக ஆக்கவும் வந்திருக்கின்றது. கொஞ்சம் பொறுத்திரு பிள்ளையே. அந்த கர்மத்தின் கட்டை நான் தளர்த்தி உன் வாழ்க்கையை சாந்தியிலும் சந்தோஷத்திலும் நான் மூழ்க செய்வேன். உன் கண்ணீரை எக்காரணம் கொண்டும் வீணாக்காதே. முயன்றும் தோற்றவர்கள் உண்டு. ஆனால் என்னை முருகா என்று கையெடுத்து வணங்கியவர்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் சறுக்கி விழுந்ததே இல்லை. உன் வாழ்க்கை எத்தனை தடைகளால் சோதிக்கப்பட்டாலும் அந்த நிமிடத்தில் என் நாமம் உன் உதடுகளில் மலர்ந்தால் அந்த சோதனை வெற்றி படிக்கட்டாக மாறும். உன் பாதை எவ்வளவு கூர்மையான கல்லின் மேல் அமைந்து இருந்தாலும் என் அருள் உன்னை காயப்படாமல் நடத்தி செலுத்தும். அதனால் நீ அஞ்ச வேண்டாம் பிள்ளையே. உன் கையில் என் நம்பிக்கை இருக்கும் வரை என்றும் உனக்கு அது காவலாகவே நிற்கும். வாழ்க்கையில் வரும் மாற்றங்களை அமைதியோடு ஏற்றுக்கொள். யாரிடமும் விவாதிக்க வேண்டிய அவசியமில்லை. எந்த சூழ்நிலையிலும் போராட வேண்டிய அவசியமில்லை. சில காலம் நடக்க வேண்டியவை இயல்பாகவே நடந்து விடட்டும். நீ உன் உள்ளத்தில் அமைதியை மட்டும் தாங்கிக் கொள். மீதியெல்லாம் உன் அப்பன் முருகன் நான் பார்த்து கொள்கின்றேன். இன்னும் ஏழே மணி நேரத்தில் உனக்கு அதிசயத்தை ஒன்று நான் நடத்தி கொடுக்கின்றேன். நீ தேடிக் கொண்டிருக்கும் வாழ்க்கையை காட்டிலும் நான் தரவிருக்கும் வாழ்க்கை உனக்கு நிம்மதியுடனும் நிலை தன்மையுடனும் இருக்கும். உன் மனதில் அச்சமும் கவலையும் வரக்கூடாது. ஏனெனில் நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னுடன் இருக்கின்றேன். நன்றாகவே நீ இருப்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும். ஓம் முருகா.